Hi doston, welcome to Mass Spoken Hindi YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Vegetables நேம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகே, Vegetables நேம்ஸை தான் நம்ம இன்றைக்கி ஹிந்தியில் கற்றுக்க போகிறோம். ஹிந்தியில் மட்டும் இல்லைங்க, இங்கிலீஷ்லேயுமே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் இதை நம்ம தமிழ் வழியாக கற்றுக்க போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டிக்கு மேலேயே Vegetables நேம்ஸ் எடுத்திருக்கேன், ஃபிஃப்டி ப்ளஸ். ஓகே, ஸோ அந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க, எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி. தக்காளி இங்கிலீஷில் டொமேட்டோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஹிந்தியில் டமாட்டர். ஓகே, தக்காளிக்கு ஹிந்தியில் டமாட்டர். ஓகேவா? இங்கிலீஷில் டொமேட்டோ, ஹிந்தியில் டமாட்டர். நெக்ஸ்ட்டு பல்லாரி, வெங்காயம், ஹிந்தியில் பியாஜ். ஓகே, பியாஜ் இப்பு. ஓகே, பியாஜில் பியாஜ். ஓகே, பல்லாரி ஹிந்தியில் பியாஜ், இங்கிலீஷில் ஆனியன், ஹிந்தியில் பியாஜ். நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய். கத்திரிக்காய் இங்கிலீஷில் நம்ம பிரிஞ்சால் சொல்கிறோம் இல்லையா, அதே தான் ஹிந்தியில் பேங்கன். ஓகே, பேங்கன். கத்திரிக்காய் பிரிஞ்சால் ஹிந்தியில் பேங்கன். ஓகே, கத்திரிக்காய் பேங்கன். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு இங்கிலீஷில் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஹிந்தியில் ஆலு. ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல, ஆலு. தமிழில் உருளைக்கிழங்கு, ஹிந்தியில் ஆலு. ஓகே, ஆலு. கேரட் இங்கிலீஷ்லையுமே கேரட் அண்ட் ஹிந்தியில் வந்து காஜர். எப்படி? காஜர். ஓகே, கேரட்டுக்கு ஹிந்தியில் காஜர், காஜர். முள்ளங்கி. முள்ளங்கி இங்கிலீஷில் நம்ம ரேடிஷ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, முள்ளங்கி இங்கிலீஷில் ரேடிஷ், ஹிந்தியில் மூலி. ஓகே, மூலி. முள்ளங்கி ஹிந்தியில் மூலி. Next turnip. Turnip இந்த காயை, இது வந்து ஒரு கிழங்கு இல்லையா, இது வந்து தமிழில் வந்து கோசுக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. அண்டு ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா சல்ஜம். டர்னிப் ஹிந்தியில் சல்ஜம், சல்ஜம். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் இங்கிலீஷில் குக்கும்பர், ஹிந்தியில் கக்கடி. கக்கடின்னு சொல்லலாம், கீரா, ரெண்டுமே கரெக்டு தான். ஓகே, ஸோ கீரா அண்ட் கக்கடி மோஸ்ட்லி பேச்சு வழக்கில் கக்கடின்னு தான் சொல்லுவாங்க. ஓகே, வெள்ளரிக்காய் கக்கடி, இங்கிலீஷில் குக்கும்பர். நெக்ஸ்ட்டு பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி இங்கிலீஷில் க்ரீன் பீஸ், க்ரீன் பீஸ் ஹிந்தியில் ஹரே மட்டர், ஹரே மட்டர். ஓகே, பச்சை பட்டாணி இங்கிலீஷில் க்ரீன் பீஸ், ஹிந்தியில் ஹரே மட்டர்.
பாகற்காய். பாகற்காய் இங்கிலீஷில் பிட்டர் கார்ட், பிட்டர் கார்ட். ஹிந்தியில் கரேலா, கரேலா. ஓகே, பாகற்காய் ஹிந்தியில் கரேலா, கரேலா. நெக்ஸ்ட்டு பழுவக்காய், ஸ்பைன் கார்டு, ஸ்பைன் கார்டு. இங்கிலீஷில் ஸ்பைன் கார்டுன்னு சொல்கிறாங்க, ஹிந்தியில் கக்கோடா. ஓகே, கக்கோடா. பழுவக்காய் ஹிந்தியில் கக்கோடா, ஸ்பைன் கார்டு கக்கோடா. சுரைக்காய். சுரைக்காய் இங்கிலீஷில் பாட்டில் கார்டு, பாட்டில் கார்டு. ஹிந்தியில் லௌகி, லௌகி. ஓகே, சுரைக்காய் ஹிந்தியில் லௌகி, லௌகி. வெண்டைக்காய். வெண்டைக்காய் இங்கிலீஷில் லேடி ஃபிங்கர், லேடி ஃபிங்கர். ஹிந்தியில் பிண்டி, பிண்டி. ஓகே, வெண்டைக்காய் ஹிந்தியில் பிண்டி, பிண்டி. நெக்ஸ்ட்டு கௌபி. கௌபி இந்த காயை வந்து நம்ம தமிழில் காராமணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஹிந்தியில் லோபியா, லோபியா. ஓகே, கௌபி ஹிந்தியில் லோபியா. பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் இங்கிலீஷில் ரிஜ் கார்டு, ரிஜ் கார்டு. அதுவே ஹிந்தியில் தோரை. ஓகே, தோரை. பீர்க்கங்காய் ஹிந்தியில் தோரை, தோரை. பூசணிக்காய். பூசணிக்காய் இங்கிலீஷில் பம்ப்கின், பம்ப்கின். ஹிந்தியில் கத்து, கத்து. ஓகே, பூசணிக்காய் இங்கிலீஷில் பம்ப்கின், ஹிந்தியில் கத்து, கத்து. வாழைக்காய். வாழைக்காய் இங்கிலீஷில் ரா பனானா, ரா பனானா அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் கச்சா கேலா, கச்சா கேலா. ஓகே, வாழைக்காய் ஹிந்தியில் கச்சா கேலா, கச்சா கேலா. மாங்காய். மாங்காய் இங்கிலீஷில் ரா மேங்கோ அப்படின்னு சொல்கிறோம். அதுவே ஹிந்தியில் கச்சா ஆம், கச்சா ஆம். ஓகே, மாங்காய் ஹிந்தியில் கச்சா ஆம், கச்சா ஆம். கோவக்காய், கோவக்காய் அப்படி சொல்லுவோம் இல்லையா, ஹிந்தியில் இங்கிலீஷில் வந்து ஐவி கார்டுன்னு சொல்கிறோம். ஹிந்தியில் வந்து குந்த்ரு, குந்த்ரு. ஓகே, இந்து. ஓகேவா, குந்த்ரு. கோவக்காய் ஹிந்தியில் குந்த்ரு.
நெக்ஸ்ட்டு பருவல் காய். இது வந்து கோவக்காய் மாதிரியே இருக்கும். ஓகே, பருவல் பருவல்னு சொல்கிறோம் தமிழில். அண்டு இங்கிலீஷில் வந்து பாயிண்டட் கார்டு, ஹிந்திலையுமே பருவல் தான். ஓகேவா? பருவல் காய் ஹிந்தியில் பருவல் தான் சொல்கிறாங்க, இங்கிலீஷில் பாயிண்டட் கார்டு. நெக்ஸ்ட்டு தடியங்காய். தடியங்காய் இங்கிலீஷில் ஆஷ் கார்ட், ஹிந்தியில் பேட்டா பேட்டா. ஓகே, தடியங்காய் இங்கிலீஷில் ஆஷ் கார்ட், ஹிந்தியில் பேட்டா பேட்டா. ஓகே, தடியங்காய் பேட்டா. சீனரிக்காய். சீனரிக்காய் இப்போ வந்து கொத்தவர கொத்தவரன்னு கூட சொல்லுவாங்க இல்லையா? மோஸ்ட்லி எங்கள் சைட்லலாம் சீனரிக்காய் அப்படி தான் சொல்லுவோம். இங்கிலீஷில் கார் கார் பீன்ஸ்ன்னு சொல்கிறோம், ஹிந்தியில் கவார் ஃபலின்னு சொல்கிறோம். ஓகே, கவார் ஃபலி கவார் ஃபலி. Next beetroot. Beetroot beetroot ஹிந்தியில் சுக்கந்தர் சுக்கந்தர். ஓகே, பீட்ரூட் ஹிந்தியில் சுக்கந்தர். இங்கிலீஷில் பீட்ரூட் தான், ஹிந்தியில் சுக்கந்தர். பூண்டு. பூண்டு இங்கிலீஷில் கார்லிக் கார்லிக், ஹிந்தியில் லசுன் லசுன். ஓகே, பூண்டு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? லசுன் லசூன். இஞ்சி. இஞ்சி இங்கிலீஷில் ஜிஞ்சர், ஹிந்தியில் அதரக் அதரக் த. ஓகே, அதரக். இஞ்சி ஹிந்தியில் அதரக். ஓகே, அதரக். புளி. புளி இங்கிலீஷில் டர்மரின்னு சொல்கிறோம் இல்லையா? ஹிந்தியில் இம்லி இம்லி. ஓகே, பெரிய லீ. ஓகே, புளி இங்கிலீஷில் ஹிந்தியில் இம்லி அப்படி சொல்லணும். ஓகே, இம்லி இம்லி. நெக்ஸ்ட்டு கீரை. எந்த கீரையாக இருந்தாலும் ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பாலக். இப்போ இங்கிலீஷில் எப்படி ஸ்பைனச் அப்படின்னு சொல்கிறோம், அதே மாதிரி தான் ஹிந்தியில் பாலக். ஓகே, பசலைக்கீரையும் பாலக் தான் சொல்லுவாங்க. ஸோ கீரை வகைகளை ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பாலக். ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு, பட் கீரையை பாலக் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு சக்கரவள்ளி கிழங்கு, சீனி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா? இங்கிலீஷில் ஸ்வீட் பட்டாட்டோ ஸ்வீட் பட்டாட்டோ. அதுவே ஹிந்தியில் ஷக்கர்கந்த் ஷக்கர்கந்த். ஓகே, சர்க்கரை வள்ளி கிழங்கு ஹிந்தியில் ஷக்கர்கந்த் ஷக்கர்கந்த். காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் ஹிந்தியில் ஃபூல் கோபி ஃபூல் கோபி. ஓகே, காலிஃப்ளவர் ஹிந்தியில் ஃபூல் கோபி ஃபூல் கோபி ஃபூல் கோபி. நெக்ஸ்ட்டு முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் இங்கிலீஷில் கேபேஜ், ஹிந்தியில் பத்தா கோபி பத்தா கோபி. ஓகே, முட்டைக்கோஸ் ஹிந்தியில் பத்தா கோபி.
சிவப்பு முட்டைக்கோஸ். சிவப்பு முட்டைக்கோஸ் இங்கிலீஷில் ரெட் கேபேஜ்னு சொல்கிறோம். ஹிந்தியில் லால் பத்தா கோபி. லால் பத்தா கோபி. சிவப்புக்கு ஹிந்தியில் லால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லால் பத்தா கோபி, லால் பத்தா கோபி. குடமிளகாய். குடைமிளகாய் இங்கிலீஷில் கேப்சிகம்னு சொல்கிறோம். ஹிந்தியில் ஷிம்லா மிர்ச், ஷிம்லா மிர்ச். குடைமிளகாய் ஹிந்தியில் ஷிம்லா மிர்ச். ஓகே, ஷிம்லா மிர்ச். காளான். காளான் இங்கிலீஷில் மஷ்ரூம், மஷ்ரூம். ஹிந்தியில் குக்குர்முத்தா. ஓகே, குக்குர்முத்தா. காளான் அப்படின்றத ஹிந்தியில் குக்குர்முத்தா, குக்குர்முத்தா. Next spring onion. Spring onion தமிழில் வெங்காயத்தாள்னு சொல்கிறோம் இல்லையா? ஹிந்தியில் வந்து ஹரா பியாஜ், ஹரா பியாஜ். ஓகேவா? ஸ்ப்ரிங் ஆனியனை ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஹரா பியாஜ். Next league. இதுவுமே அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் கூட அந்த ஃபேமிலியை சேர்ந்தது தான். பட்டு இது வந்து அந்த இலையாக இருக்கும். அது கீழே வந்து சின்ன வெங்காயம் இருக்குல்ல ஸ்ப்ரிங் ஆனியனில், இதில் அப்படி இருக்காது. இது ஃபுல்லாக இலையாக இருக்கும். கீழே வந்து வெள்ளை கலரில் இருக்கும், மேலே பச்சை கலரில் இருக்கும். இலை வந்து பச்சை கலரில் இருக்கும் இல்லையா? ஹிந்தியில் வந்து கந்தனான்னு சொல்கிறாங்க. இதையுமே ஹரா பியாஜ்னு சொல்லுவாங்க. எந்த நேம் வேணாலும் ஓகே தான், கந்தனா அல்லது ஹரா பியாஜ். ஓகே, லீக், கந்தனா. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் இங்கிலீஷில் க்ரீன் சில்லி, ஹிந்தியில் ஹரி மிர்ச், ஹரி மிர்ச். ஓகே, பச்சை மிளகாய் ஹிந்தியில் ஹரி மிர்ச், ஹரி மிர்ச். சிவப்பு மிளகாய். சிவப்பு மிளகாய் இங்கிலீஷில் ரெட் சில்லி, ரெட் சில்லி. ஹிந்தியில் லால் மிர்ச், லால் மிர்ச். ஓகே, சிவப்பு மிளகாய் ஹிந்தியில் லால் மிர்ச். ஓகேவா? லால் மிர்ச். சோளம் இங்கிலீஷில் கார்ன், ஹிந்தியில் புத்தா. ஓகே, கார்ன் ஹிந்தியில் புட்டா. சோளம் தமிழில் சோளம், ஹிந்தியில் புட்டா. ஓகே, பீன்ஸ். பீன்ஸ் காயை ஹிந்தியில் சேம் கி ஃபலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சேம் கி ஃபலி. பீன்ஸ் ஹிந்தியில் சேம் கி ஃபலி, சேம் கி ஃபலி. கொத்தமல்லி இலை. கொத்தமல்லி இலை இங்கிலீஷில் கோரியண்டர் லீவ்ஸ், கோரியண்டர் லீவ்ஸ். அதுவே ஹிந்தியில் தனியாக்கா பத்தா, தனியாக்கா பத்தா. ஓகே, கொத்தமல்லி இலை ஹிந்தியில் தனியாக்கா பத்தா. கருவேப்பிலை. கருவேப்பிலை இங்கிலீஷில் கரி லீவ்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். கரி லீவ்ஸ் ஹிந்தியில் கடி பத்தா, டி. ஓகே, டி இல்லை டி. ஓகே, கடி பத்தா, கடி பத்தா. புதினா, புதினா இங்கிலீஷில் மின்ட், மின்ட். ஹிந்திலேயுமே புதினா தாங்க. ஓகே, தமிழ்லேயும் புதினா, ஹிந்திலேயுமே புதினா. ஓகே, மின்ட் ஹிந்தியில் புதினா. வெந்தயக்கீரை, வெந்தயக்கீரை இங்கிலீஷில் ஃபெனுக்ரிக் லீவ்ஸ்னு சொல்கிறோம். ஹிந்தியில் மேத்தி கே பத்தே. ஓகே, மேத்தி கே பத்தே. மேத்தி அப்படின்னா வெந்தயம். ஓகே, ஸோ வெந்தயக்கீரை அப்படின்னு சொல்லும் போது மேத்தி கே பத்தே அப்படின்னு சொல்லணும். பப்பாளி காய், பப்பாளி காயை நிறைய பேர் குழம்பு வைப்பாங்க, கூட்டு வைப்பாங்க இல்லையா? ஸோ அதை இங்கிலீஷில் வந்து ரா பப்பாயா அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் வந்து கச்சா பபித்தா, கச்சா பபித்தா. ஓகே, பப்பாளி காய் ஹிந்தியில் கச்சா பப்பித்தா. சேனக்கிழங்கு, சேனக்கிழங்கு இங்கிலீஷில் எலிஃபண்ட் ஃபுட் யாம்னு சொல்கிறோம். ஹிந்தியில் ஜிமிகந்த், ஜிமிகந்த் அல்லது சூரன், அல்லது சூரன். மோஸ்ட்லி சூரன் அப்படின்ற வேர்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. சேனக்கிழங்கு, ஜிமிகந்த், சூரன். புடலங்கா இங்கிலீஷில் ஸ்னேக் கார்டு, ஹிந்தியில் சிச்சிண்டா, சிச்சிண்டா. ஓகே, புடலங்காய் ஹிந்தியில் சிச்சிண்டா, புடலங்காய் ஹிந்தியில் சிச்சிண்டா. கூனைப்பூ, கூனைப்பூ இது வந்து நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு, இல்லை கேன்சர் இருந்தாலுமே அதை வளர விடாமல் தடுக்கிறதுக்கு இந்த பூ வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை ஹிந்தியில் வந்து ஹாத்தி சக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாத்தி சக், ஹாத்தி சக். இங்கிலீஷில் வந்து அர்த்தி சோக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிந்தியில் வந்து ஹாத்தி சக். ஓகே, கூனைப்பூ ஹாத்தி சக், கூனைப்பூ ஹாத்தி chuck. Next water chestnut, water chestnut இது வந்து தமிழில் கஸ்கொட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிந்தியில் சிங்காடா, சிங்காடா. ஓகே, செஸ்னட் ஹிந்தியில் சிங்காடா, சிங்காடா. நெக்ஸ்ட்டு ஆரோ ரூட். இது வந்து தமிழில் கூகைக்கிழங்கு சொல்கிறோம் அல்லது ஆரோ ரூட் அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் வந்து சிசுமூல் அல்லது அரா ரூட். ஓகே, சிசுமூல் அல்லது அரா ரூட். இது வந்து வயிற்றுப்போக்குக்கு ரொம்பவே நல்லது. கிழங்கு வகையை சேர்ந்தது. இதோட மாவு வந்து வயிற்றுப்போக்குக்கு ரொம்பவே நல்லதுமாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க ஆரோட்டி மாவுன்னு, அதான் இது. நெக்ஸ்ட்டு அத்திக்காய், பெரிய அத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ஹிந்தியில் வந்து கூலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அத்திக்காய் ஹிந்தியில் கூலர், இங்கிலீஷில் வந்து சிக்காமோர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிந்தியில் வந்து கூலர். ஓகே, கூலர், கூலர்.
முருங்கைக்காய். முருங்கைக்காய் இங்கிலீஷில் ட்ரம்ஸ்டிக், ஹிந்தியில் செஹஜன் அல்லது மோரிங்கா. ஓகே, செஹஜன் அல்லது மோரிங்கா. ட்ரம்ஸ்டிக் முருங்கைக்காய் ஹிந்தியில் செஹஜன் அல்லது மோரிங்கா. நெக்ஸ்ட்டு முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை இங்கிலீஷில் ட்ரம்ஸ்டிக் ஸ்பைனச், ஹிந்தியில் செஹஜன் பாலக். ஓகே, செஹஜன் பாலக். நான் ஆல்ரெடி சொன்னேன் கீரையை ஹிந்தியில் பாலக்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ முருங்கைக்கீரை ஹிந்தியில் செஹஜன் பாலக். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் விட்டு போச்சுன்னா இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணலை, உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கேட்கலாம், உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை வரும். ஓகேவா? ஸோ உங்கள் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள், ஸோ that அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் இல்லையா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye bye.